எல்லாத்தையும் ஒரு ரீவைன் ஓட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சிடும். ஆகா, நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், இனி எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நல்லா பார்த்து உத்தியோகத்தில் சற்று நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும், கவனமாக இருங்க. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள்லாம் ஏற்படக்கூடும். கடன் சார்ந்த விஷயங்களில் அகலக்கால் வைக்காமல் நிதானித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை மன அழுத்தம், குழப்பங்கள் தரக்கூடியதாக இருக்கும். இக்காலகட்டம் சேமிப்பு மிகவும் முக்கியம். சேமிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். சில தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது நல்லது. யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் உங்களை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. என்ன செய்யணும் என்ன பண்ணணுங்கிறதுல கவனமாக இருங்க. திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல திருமணம் கூடி வரும். தாய் தந்தையருக்கு உடல் ரீதியான சில உபாதைகள் வந்து நீங்கும். இக்காலகட்டம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புத்திரர்களுக்கெல்லாம் சுப செலவுகள் வரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் கடன் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி சுமை, வேலையில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.